தமிழகத்தில் தொடர்ச்சியாக திமுக மூன்று முக்கிய விஷயங்களை கையில் எடுத்தது ஒன்று மும்மொழி கொள்கை மற்றொன்று தமிழகத்திற்கான நாடாளுமன்ற சீட்டை மத்திய பாஜக அரசு குறைக்க இருப்பதாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்தது இவை இரண்டையும் ஆரம்பம் முதலே அண்ணாமலை தெளிவாக உடைத்து விட்டார் மேலும் நாடாளுமன்றத்திலும் திமுக எம்பிகள் இது குறித்து பேச மொத்தமாக நாடு முழுவதும் திமுக அம்பலப்பட்டு போனது ஆனால் மக்கள் மத்தியில் மிக முக்கிய விஷயத்தை மறைக்க திமுக மூன்றாவதாக நேற்றைய தினம் ரூபாய் குறியீடு குறித்து ஒரு சர்ச்சையை உண்டாக்கியது பலரும் என்ன ஆட்சி திமுகவிற்கு ஏன் புது புது விஷயங்களை கையில் எடுக்கிறது என யோசித்த நிலையில்தான் நேற்று மாலை அமலாக்கத்துறை மிகப்பெரிய விஷயத்தை உறுதி செய்தது டாஸ்மாக் மூலம் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது எப்படி நடந்தது என விரிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறது அதில் பல ஊடகங்களும் சொல்லாத செய்தியை டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பதிவு செய்துள்ளது டாஸ்மாக் ஊழல் விஷயத்தை திசை திருப்பவும் தமிழக ஊடகங்கள் மூலம் மக்கள் கவனம் டாஸ்மாக் ஊழல் மீது படாமல் இருக்க புது புது விஷயத்தை திமுக கையில் எடுத்தது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது இவை அனைத்தையும் தாண்டி மக்கள் இப்போது டாஸ்மாக் ஊழல் குறித்து பேசத் தொடங்கியுள்ளனர் தமிழகத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அடுத்த நொடியே முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு மற்றொரு விஷயம் சென்றிருக்கிறது அதில் முக்கியமானது அமைச்சர் செந்தில் பாலாஜி எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் எனவும் இன்னும் சொல்லப்போனால் அவருடன் முக்கிய ஐஏஎஸ் மற்றும் நிதி மேலாண்மை செய்த அதிகாரிகள் பதிமூன்று பேர் வரை கைது செய்யப்படலாம் எனவும் தகவல் கிடைத்திருக்கிறது இதனால் ஆளும் கட்சி வட்டாரம் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாம் பல்வேறு விஷயத்தை கொண்டு திசை திருப்ப திமுக அரசு முயன்ற நிலையிலும் நேற்றைய தினம் இரவே அண்ணாமலை டாஸ்மாக் விஷயத்தை மையமாக கொண்டு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை பாஜக நடத்த இருப்பதாகவும் அது ஏன் எனவும் தெளிவாக கூறி திமுகவின் திட்டங்களை உடைத்திருக்கிறார் அன்பு சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய குறிப்பை நாம் எல்லாரும் பார்த்தோம் குறிப்பாக டாஸ்மார்க் நிறுவனம் அதற்கு சாராயம் கொடுக்கக்கூடிய சாராய ஆலைகள் வாட்டிலிங் நிறுவனம் எல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செய்திருக்கின்றார்கள் அந்த பணம் எல்லாம் அரசியல் லாபத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போயிருப்பதை நாம படிக்கிறோம் பார்க்கிறோம் கேட்டோம் அன்பு சொந்தங்களே நாம கடந்த பத்து நாட்களாகவே திமுக எதற்காக பல பிரச்சனைகளை எடுத்தாங்க இன்னைக்கு எதற்காக ரூபாய் நோட்டு பிரச்சனை எடுத்தாங்க எல்லாமே தெளிவா தெரியும் இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக ஒரு டெல்லியில சத்தீஸ்கர்ல நடந்த லிக்கர் ஊழலை விட சென்னை தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழல் மிகப்பெரிய அளவு செந்தில் பாலாஜி அமைச்சர் கைது செய்யப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க நள்ளிரவுல முதலமைச்சர் நள்ளிரவுல துணை முதலமைச்சர் போய் பார்த்து கூடவே இருந்து சொகு அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனை கூட்டிட்டு போய் சொகுசாக வைத்துக் கொள்ளணும் அதன் பிறகு அரசே போராடுறாங்க விடுவிக்கணும் அதை தாண்டியும் ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்து வந்த பிறகு அமைச்சர் பதவி அப்படியே பாதுகாத்து செந்தில் பாலாஜிக்கு அப்படியே கொடுக்கறாங்க அதுலிருந்தே நமக்கு தெரியும் இந்த சாராய துறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம் நமக்கு தெரியும் இன்னைக்கு அந்த இடி இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரெய்டுக்கு பிறகு நமக்கு தெரிய வந்திருப்பது என்னன்னா தமிழ்நாட்டில் பல இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க போடப்பட்ட எஃப்ஐஆர்னுடைய அடிப்படையில் இடி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு கோட் பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா அதிகமா பணம் வாங்கியிருக்கிறாங்க சாராய ஆலையிட்டிருந்து வரக்கூடிய டெண்டரை இவங்க பிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து சாராய் ஆலைகிட்ட இருந்து கான்ட்ராக்ட் இவங்களை கொடுக்கறாங்க பாட்லிங் கம்பெனிகளோட சேர்ந்து போலி ரசீதிகளை போடுறாங்க இதையெல்லாம் மொத்தமாக வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கணக்கில் வராத பணத்தை ஜெனரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பணத்தை எடுத்து அதை வைத்துதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க என்றால் ஏழை மக்களுடைய தாலியை பறித்து அவங்க வயிற்று அடிச்சு திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு பத்து ரூபா முப்பது முப்பது ரூபா ஒரு கோட்டு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கித்தான் இந்த அரசு இன்னைக்கு தம்பித்துக் கொண்டிருக்கிறாங்க ஆட்சியில் இருக்கிறாங்க இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை ஒரு ஒரு சாமானியுடைய கடமை இல்லைங்களா நம்முடைய கடமை இல்லைங்களா நம்ம எல்லோரும் தட்டி கேட்கணும் நம்முடைய தமிழகத்தை பால் படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க சின்ன பின்னப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சாராய அமைச்சர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மாக வச்சு வரக்கூடிய பணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பிதான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் டாஸ்மாக நம்பிதான் இருக்கு இதையெல்லாம் நாம் தட்டி கேட்கணும் தமிழ்நாட்டை காப்பாற்றணுங்க மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து காப்பாற்றணும் லஞ்சத்து பிடியிலிருந்து காப்பாற்றணும் அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களை நாங்கள் அழைக்கிறோம் பொதுமக்களை அன்பு சொந்தங்களை சகோதர சகோதரிகளை பெரியோர்களை தாய்மார்களை வர்ற திங்கக்கல மணிக்கு பதினேழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு டாஸ்மாக தலைமை அலுவலகம் எகுமோர்ல தாளமுத்து நடராஜன் ரோட்ல இருக்கு அதை முற்றுகை செய்யறோம் டாஸ்மாக முற்றுகை செய்வது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாஸ்மாக் கடையும் முற்றுகை செய்ய போறோம் அரசு பதில் சொல்லணும் தப்பு செஞ்சவங்க உள்ள போகணும் தமிழகத்தினுடைய சாராய் அமைச்சர் செந்தில் பாலாஜி முதல்ல பதவியிலிருந்து வெளியே வரணும் அந்த பதவியில் இருப்பதற்கு எந்த விதமான அருகதை அவருக்கு இல்ல தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டிய கேஸ் அது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இந்த அளவுக்கு நடந்திருக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை இருக்காரு உள்ள உட்கார வச்சிருக்காருன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இது அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டத்தில் நீங்கள் பங்கு வர வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கிறோம் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை நம்ம திங்கக்கிழமை முற்றுகை பண்றதிலிருந்து தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து தமிழக மக்களை மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து டாஸ்மாக் ஊழல்வாதிகள் பிடியிலிருந்து சாராய அமைச்சருடைய பிடியிலிருந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய பிடியிலிருந்து அறிவாலயத்தினுடைய பிடியிலிருந்து ஏழை சகோதர சகோதரிகளை வயிற்று அடித்து தாலி அறுத்து அதை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கோர முகத்தை கிழிச்சு காட்டுற வரைக்கும் நம்முடைய போராட்டம் தொடரும் அதனால் உங்கள்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள் எல்லாரும் பதினேழாம் தேதி இந்த போராட்டத்தில் சென்னையில் எக்மோர்ல பங்கேறுங்க ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி தமிழகத்தை அந்த கோரப்பிடியிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் நன்றி இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ என் டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்